வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று விஷப்பாம்புகள் பற்றி தெரிந்து கொள்வோமா? நான் ஏன் இதை பற்றி பேசுகிறேன் என்றால், எனது வீட்டிற்கு பின்னால் குடியிருந்தவர்களின் குழந்தையை பாம்பு கடித்து விட்டது. அவர்கள் ஹாஸ்பிட்டலில் எடுத்துக்கொண்டு ஓடினார்கள். ஆனால் என்ன பாம்பு கடித்தது என்று தெரியாமல் டாக்டரும் அவர்களிடம் கேட்டுக்கொண்டே இருந்ததால் அந்த குழந்தை விஷம் பரவி இறந்துவிட்டது. இப்படி எந்த பாம்பு கடிக்கிறது என்று நாம் பார்த்து கொண்டு இருக்க முடியுமா? ஒரு வைத்தியருக்கு அல்லவா அது தெரிஞ்சிருக்க வேண்டும். நமக்கு எப்படி தெரியும்? நாங்கள் இருந்த இடம் சுற்றிலும் நிறைய மரங்கள் இருந்த இடம். அங்கு பாம்புகள் அதிகம். எனக்கும் சிறு குழந்தைகள் இருந்ததால் நான் என்ன செய்தேன் தெரியுமா? பாம்புகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காக பல புத்தகங்களை வாங்கி படித்தேன். அதில் முக்கியமான சில விஷயங்களை எல்லோரும் அறிந்து கொள்வதற்காக இன்று கூறுகிறேன். முதலில் பாம்பு கடித்தால் பதட்டப்படாமல் ஓடாமல் இருக்க வேண்டும். விஷப்பாம்பு கடித்ததா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்றால், சிறு பற்களின் வரிசை இருக்கும், அதிலே இரண்டு அழுத்தமான கடிவாயும் இருக்கும். இந்த அழுத்தமான கடிவாய்கள் இருந்தால் அது நிச்சயமாக விஷப்பாம்பு தான். உடனடியாக ஹாஸ்பிட்டல் கொண்டு செல்ல வேண்டும். இரண்டாவது, எந்த வகை பாம்பு கடித்தது என்பதை எல்லோரும் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். நல்ல பாம்பு என்றால் கடிவாயில் நாம் முகந்து பார்க்கும்போது தாழம்பூவின் வாசனை வரும். விரியன் வகை பாம்பு கடித்தால் மல்லிகை வாசம் வரும். சுருட்டை பாம்பு கடித்தால் புளியம்பூவின் வாசம் வரும். இவ்வளவுதான் நமது ஊரில் விஷப்பாம்புகள் பொதுவாக இருக்கின்றது. சில அடிப்படை விஷயங்களை எல்லோரும் தெரிந்து வைத்திருந்தால் பெரிய ஆபத்திலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.